AstroVed Tamil Channel ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்தது தான். கடலில் அலை எப்போ ஓயும்? எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. குடும்ப பிரச்சனை நல்லா இருந்தால் தொழிலில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை சீராக இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை. மனித வாழ்க்கையில் இந்த ரெண்டு பிரச்சனை இல்லாதவர்கள் என்பது சொற்பந்தான். அந்த வகையில் மனித மனம் யாரை நாடும்? இறைவனை நாடும், இறைவன் சார்ந்த நவ கிரகங்களை நாடும். நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த நாளும் கோளும் சிறப்பாக அமைய வேண்டும். என்னை பொறுத்தவரை குரு பயிற்சி, இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் முழுமையாக நற்பலனை பெறுவதற்கு மற்ற கிரகங்களுடைய இருப்பும் ஒத்துழைப்பும் தேவை. வெறும் குரு பயிற்சியை மட்டும் மட்டுமே நான் சொல்லி பிரசம் சொல்வதை விட இல்லை, குருவோடு கூடிய சனி மற்ற கிரகங்களின் பயிற்சி தான். அந்த வகையில் பார்க்கும்போது திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு மேஷத்தில் இருந்து குரு பகவான் தன்னுடைய பகை வீடாகிய ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகின்றார். ஒரு மனிதன் தன் ப இவன் பகைவன் என்று தெரிந்தும் அந்த இடத்துக்கு போறாருன்னா, சிங்கம் இருக்கும் என்று தெரிந்த சிங்கம் குகையில் சென்று சந்திக்கிறார்னா என்ன மனோ தைரியம் வேணும், எவ்வளோ ஒரு விடாமுயற்சி வேணும். அதை பெறக்கூடிய ஒரு அருமையான காலம்தான் இது. நான் உங்களுக்கு மட்டுமில்லை, பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை தரப்போகின்றது. கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தொம்போது நாட்கள் குரு பகவானுடைய பார்வை கும்பராசியிலே விழப்போகின்றது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலாம் பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் இந்த பகை வீட்டிலே வருகின்ற குரு பகவான்? கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்வையில் இப்போ நீங்கள் இருக்கீங்க. ஜென்ம சனி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜென்மம், ஜென்மத்தில் சனி இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நல்ல திருமண யோகம், நல்ல தொழிலில் வெற்றி, நல்ல மழலை செல்விகளுடைய பாக்கியம் அத்தனையும் பெற்று அரசியலில் ஆன்மீகத்தில் உன்னதமான நிலையில் இருந்தவர்களெல்லாம் சந்தித்திருக்கின்றேன். காரணம் சனி பகவான் மட்டுமே அல்ல, இதுவரை குரு பகவான் தந்த அத்தனையினுடைய பார்வையினுடைய பலனையும் சனி பகவான் தடுத்து விட்டார். கவலைப்பட வேண்டாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய ஆதிக்கம்தான் நீங்கள் பிறந்த இடம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மராசிக்கு தனலாப ஸ்தானாதிபதியான குரு சுகஸ்தானமாகிய நாலாம் வீட்டிலே உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார நெருக்கடி, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை, தொழிலில் இருந்து வந்த நெருக்கடி, பிரச்சனைகள் அத்தனையும் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். பயப்படவே வேண்டாங்க.
உடம்பை மட்டும் சரியாக பார்த்து நீங்கள் ரெண்டை மட்டும் சரியாக காத்துட்டீங்கன்னா கும்பராசிக்கு ஒரு பொற்காலம் இந்த குரு பெயர்ச்சி. குரு தரக்கூடிய, குருவினுடைய பார்வை தரக்கூடிய அற்புதமான பலன்களை கர்மாவின் கர்த்தா சனி தடுத்து கொண்டிருக்கின்றார். குடும்பத்தில் வாழ்க்கையில் போராட்டம் தான், கண்களில் கண்ணீர் தான், நல்லது கெட்டது புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலை தான். அதை புரிந்து கொள்ளக்கூடிய சூட்சமத்தை, பகைவனை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த நான் முடிச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை உங்களுக்கு குரு பகவான் காட்டித்தரப்போகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதனால ஏழரை சனியில் ஜென்ம சனி, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ராசிக்கு ரெண்டு, கேது யோககாரகன் மட்டுமல்ல ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது எட்டிலும் சஞ்சாரம் செய்வதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது உணவு விஷயத்தில் கவனமாக இருங்க. அறிவும் இல்லாத மனிதர்களோட தொடர்பு இருந்தால் குறைச்சிக்கிங்க. கூடா நட்பு கேடாய் முடியும் இந்த ஜென்ம சனி காலத்தில். உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா நீர்க்குமிழி மாதிரி வாழ்க்கை, எவ்வளவு போராட்டம் அரசியலில், ஆன்மீகத்தில், பொருளாதாரத்தில் ஒரு நான் நிலையை அடைவதற்கு பரமபத பாதம் மாதிரி எத்தனை இழந்துட்டு அப்புறம் என்னங்க கவலை. பேரும் புகழும் மட்டுமல்ல, ஒரு நற்பெயர் கெடுவதற்கான சூழ்நிலை இருக்கின்றதுனால கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மாமன்னன் ராவணன் நலங்கதை நமக்கெல்லாம் தெரியும். ஒரு அதாவது கிரகங்களுடைய விளையாட்டில் நாடு இழந்து, ஊரிழந்து, மனைவி மக்களை இழந்து அவன் பட்ட வேதனை, இறுதியில் வெற்றி இருந்தால் கூட இடையிலே அவன் பட்ட பாடு. ஆக கவனமாக இருந்து விட்டாலே போதுங்க, பார்த்து போங்க, கவனமாக இருங்க என்றெல்லாம் சொல்லக்கூடியது தான் இந்த காலகட்டத்தை குரு உங்களுக்கு உணர்த்துகின்ற ஒரு ஆசான். என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைக்கிறது, தானுண்டு தன் வேலையுண்டு இருந்து விட்டாலே போதும். குரு நாலாம் வீட்டில் வருவதனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால அனுசரித்து போங்கள். யாரோ எவரோ அவர்களிடமெல்லாம் விட்டு போகிறோம், அனுசரித்து போகிறோம். கட்டிய மனைவியோடு அன்போடு இருப்பதனால இந்த குறைகள் இல்லை. நாமெல்லாம் பஞ்சனையில் படுக்க வேண்டாம், மாடி வீட்டில் குடியிருக்க வேண்டாம், வசதி வாய்ப்புகள் வேண்டாம். ஒரு கபல சாதம் சாப்பிட்டாலும் நிம்மதியாக சாப்பிடும். கொஞ்ச நேரம் தூங்கினாலும் கயிற்று கட்டில் தூங்கணும். அன்பாக இருந்தாலும் தாயின் மடி, அதுக்கப்புறம் மனைவியின் மடி தான். அது ரெண்டுமே நமக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு சன்னிதானம் தான். அந்த இழப்பை தரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதில் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை. இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்யூன்யத்தை லேசாக விரிசல் இருந்தால் கூட அதை சேர்த்து வைக்கின்ற தன்மை குருவின் பார்வைக்கு உண்டு. அதே நேரத்தில் கவனமாக இருங்க. வீண் வம்பு வழக்கில் பேச்சு வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருங்க. என்னை பொறுத்தவரை குரு பகவானை பொறுத்தவரை முழுமையான பாது நமக்கு கிடைக்காவிட்டாலும், பார்வையின் தன்மை கிடைக்காவிட்டாலும், சனி பகவானோ ஜென்ம சனியாக இருந்து விட்டாலும், அதாவது இந்த கிரகங்கள்னு சொல்லுவேன், அதாவது அசுர கிரகங்களாக இருந்தாலும் கூட, விஷசக்தி மிக்கதாக இருந்தாலும் கூட, இந்த யோககாரகன் ராகுவும் ஞானகாரகன் கேதுவை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தில் இருந்து வந்துகின்ற எட்டில் இருப்பதனால இது விருத இருந்து வந்த துன்பங்களும் துயரங்களுக்கும் ஒரு மாற்றத்தை தருவார். மனசு வெறுத்து போய் ஒரு விரக்தி நிலையில் இருந்தாலும் கூட அதை மாற்றி ஒரு நல்ல நிலையை மடல் ரீதியாக உடல் ரீதியாக தரக்கூடிய தன்மை ராகுவும் கேதுவும் தருவார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடத்திலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையால் கும்பராசிக்கு எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை குரு பார்வையிடுவதனால இதுவரை ஏற்பட்ட அவமானங்கள், இழப்புகள் அத்தனையும் மாற்றி அத்தனை விஷயங்களிலிருந்து நமக்கு விடுதலை தந்து நமக்கு நன்மை தரப்போகின்றார். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது அதை பார்வையினால் உங்கள் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எட்டு பத்து இடங்களை இவர் பார்க்கின்ற இடமோ எட்டு பத்து பன்னெண்டு, இவர் பார்வையோ அஞ்சு என்பது ஒன்பது. அற்புதம் என்றே சொல்லுவேன். தடைகளை தகர்த்தெறிந்து பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை தரப்போகின்ற பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்தில் கும்பராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கவனமாக இருந்தால் போதும், மடல் ரீதியாக உடல் ரீதியாக நல்ல மாற்றங்களை பெறுவீர்கள். அதே நேரம் என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனியின் பாதத்தை சரணடைவது சிறப்பு. குருவை நெருங்கி நிற்பது ஒரு பாதுகாப்பு. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பாதசனீஸ்வரருக்கு அங்கே கிடைக்கின்ற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து அவர் பாதம் தொட்டு வணங்கலாம். ஒன்றாம் தேதி இந்த குரு பயிற்சி மே மாதம் ஒன்றாம் தேதி குருவுக்கு கும்பாபிஷேகம். அதுவும் பிரகஸ்பதியான குரு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு குரு பார்வையை பெறுவது கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை மாற்றத்தை ஏற்படுத்தி குடும்பத்தில் வாழ்க்கையில் நன்மையை வாரி வழங்குவார்.